மூன்றாவது அத்தியாயம். கர்ம யோகம். ஹே ஜனார்தனா, ஞான மார்க்கம் கர்ம மார்க்கத்தைக் காட்டிலும் சிரேஷ்டமானதென்று தேவரீர் அபிப்பிராயமாகத் தோன்றுகின்றது. உமக்கு பந்துவாகவும் நண்பனாகவும் பக்தனாகவும் இருக்கும் எனக்கு அந்த பெரிதாகிய ஞான யோகத்தை கூறாமல் கோரமான கர்மத்தில் ஏன் என்னை பிரவர்த்திக்கச் செய்கின்றீர்? அர்ஜுனா, நான் கூற வேண்டியதை கூறினேன். உனக்கு அதனிடத்தில் பற்றுதலிருந்தால் செய், இல்லாவிடின் அதை விட்டுவிடு. பிரம்மருத்ராதிகளும் கூட ஆனந்தத்தை விட்டு என் ஆணையை செலுத்துவதற்காக சிருஷ்டி சம்ஹாரங்கள் எனும் கர்மங்களை செய்து கொண்டே இருக்கின்றனர். ஆகையால் இவ்வாறு மோக்ஷத்தில் அவாவுடையவர்களால் அடையத் தகுந்ததாக வேதாந்தங்களில் கூறப்பட்டதாயும் அவித்யை முதலிய சகல தோஷங்களின் வாசனை அற்றதாயும் அளவில்லாத மேன்மையுடையதாயும் எண்ணிறந்த கல்யாண குணங்களின் கூட்டங்களையுடையதாயும் இருக்கின்ற பரபிரம்மமாகிய புருஷோத்தமனை அடைவதற்கு உபாயமாயும் வேதனம், உபாசனம், தியானம் முதலிய சப்தங்களால் சொல்லத் தகுந்ததாயும் இருக்கின்ற அவனை பற்றிய பக்தியை சொல்லுவதற்காக அதற்கு அங்கமாயும் எந்த ஆத்மா பாபமற்றவனோ என்று பிரஜாபதி வாக்கியத்தால் சொல்லப்பட்டதாயும் இருக்கின்ற அந்த பரமாத்மாவை அடைகின்ற ஜீவாத்மாவினுடைய உண்மையான ஸ்வரூபத்தை நேரில் பார்ப்பது. அந்த ஆத்மா நித்தியமென்கின்ற ஞானத்தை முன்னிட்டு பற்றுதலில்லாமல் புரிகின்ற கர்ம யோகத்தினால் உண்டாகிய ஞான யோகத்தினால் உண்டாவதாக சொல்லப்பட்டது. பிரஜாபதி வாக்கியத்தில் தகர வாக்கியத்தில் சொல்லப்படுகிற பரவித்யைக்கு, அதாவது மோட்சத்திற்கு உபாயமாக செய்யும் உபாசனம் அங்கமாக அந்த பரமாத்மாவை அடைகிற ஜீவாத்மாவின் ஸ்வரூப சாட்சாத்காரத்தை எவன் அந்த ஆத்மாவை தெரிந்து கொண்டு உபாசிக்கின்றானோ என்று சொல்லி விழித்து கொண்டிருத்தல், கனவு காணுதல், தூங்குதல் முதலிய அவஸ்தைகளை தாண்டினதாய் சரீர சம்பந்தமற்றதான ஜீவாத்ம ஸ்வரூபத்தை நிரூபித்து, இவ்வாறே இந்த ஜீவாத்மா இந்த சரீரத்தை விட்டு கிளம்பி மேலான ஜோதிஷை அடைந்து தன்னுடைய ரூபத்துடன் சேருகின்றான் என்பது தகர வித்யையின் இலக்கணம். உபாசனமாவது ஆத்மாவை பற்றிய யோகத்தினால் உண்டாகும் அறிவினால் பகவானை உபச்சரணம் செய்து புத்திமானாகிய புருஷன் சந்தோஷம், துக்கம் இவைகளை விடுகின்றான். அணுவான வஸ்துவை காட்டிலும் மிகவும் அணுவானவனாயும் எங்கும் நிறைந்தவனாயும் இருக்கின்ற பரமாத்மாவை தியானம் செய்து புத்திமானாயிருக்கின்றவன் துக்கத்தை அடைகிறதில்லை. இந்த பரமாத்மா மனனம் செய்வதினாலும் அநேகமாக கேட்பதினாலும் அடையத்தக்கவன் அல்லன். அத்தகைய பரமபுருஷனுக்கே பரமாத்மா தன்னுடைய ஸ்வரூபத்தை பிரகாசப்படுத்துகின்றான்.
அர்ஜுனன் வாக்கியம்: ஜனார்தனா, கருமத்தைக் காட்டிலும் ஞானமானது மேலானதென்று தேவரீருக்கு சம்மதமானால், ஓ கேசவா, என்ன காரணத்தினால் பயங்கரமான அல்லது பிராணி இம்சகரமான கருமத்தில் என்னைப் பிரவர்த்திக்கும்படி செய்கின்றீர்? சந்தேகத்தை உண்டாக்குவது போன்றுள்ள வாக்கியத்தினாலே எனது புத்தியை மோகிக்கச் செய்வது போலக் காண்கின்றீர். நான் எதனால் மோக்ஷமடையப் பெறுவேனோ அஃதொன்றினையே தேவரீர் எனக்கு அருளிச் செய்தல் வேண்டும். கிருஷ்ணா, கர்ம யோகத்தை விட ஞான யோகமே விசேஷமென்பது தமது அபிப்பிராயமானால் எதற்காக என்னை பயங்கரமான கர்ம யோகத்தில் ஏவுகின்றீர்? இதனால் நான் தெரிந்து கொண்டது யாதெனில், ஞான நிஷ்டைதான் ஆத்மாவைப் பார்ப்பதற்குச் சாதனம். கர்மயோக நிஷ்டையோ அதை உண்டாக்குகின்றது. ஆத்மா அவலோகனத்திற்குக் காரணமாகிய ஞான யோக நிஷ்டையும் எல்லா இந்திரியங்களுக்கும் மனதிற்குச் சப்தம் முதலிய விஷயங்களில் வியாபாரம் ஓய்வதினால் உண்டாகக் கூடியது. இந்திரியங்களின் வியாபாரம் ஓய்வதினால் உண்டாகக் கூடிய ஆத்ம அவலோகனம் செய்ய வேண்டுமெனும் எண்ணமிருந்தால் எல்லா கர்மங்களினின்றும் நிவர்த்திப்பதை முன்னிட்டு ஞானயோக நிஷ்டையிலே நான் நியோகிக்கத் தக்கவன். அவ்வாறிருக்க எதற்காக கோரமாயும் எல்லா இந்திரியங்களினுடைய வியாபாரமாயும் ஆத்மா அவலோகனத்திற்கு விரோதமாயும் உள்ள கர்மத்தில் என்னைத் தூண்டுகின்றீர்? ஆகையினால் கலக்கமான வார்த்தைகளினால் தேவரீர் என்னை மயக்கினதுபோல் காணப்படுகின்றது. அதாவது ஆத்மாவலோகனத்திற்கு சாதனமாயும் எல்லா இந்திரியங்களையுடையனவாயும் வியாபார நிமிர்த்தியாயுமிருக்கின்ற ஞான யோக நிஷ்டைக்கு அதற்கு விரோதமாயிருக்கும் கர்மமே சாதனம், அதனையே செய் என்கின்ற வார்த்தை ஒன்றுக்கொன்று விருத்தமாயும் கலந்ததாயும் இருக்கின்றது. ஆகையினால் நான் எந்த வார்த்தையினால் அனுஷ்டிக்க வேண்டியதை நிச்சயம் செய்து நன்மையை அடைவேனோ அத்தகைய கலப்பில்லாத வார்த்தையை எனக்கு தேவரீர் கூறியருளல் வேண்டும். ஸ்ரீ சங்கரர் கூற்று: பிரவிற்த்தி புத்தி, நிவிர்த்தி புத்தி என இரண்டு உள்ளன. இவ்விரண்டு விதத்தினாலும் கிருதார்த்தனாகக் கூடுமானால் சுலபமானதாகிய நிவிர்த்தி மார்க்கமான சாங்கிய புத்தியை விட்டு கஷ்ட சாத்தியமானதும் பிரவிற்த்தியையுடையதுமான கர்மத்தில் பிரவேசிக்கும்படி ஏன் என்னைக் கட்டளையிடுகின்றீர் என்பது அர்ஜுனனுடைய கேள்வியாக இருப்பதென்று ஸ்ரீ சங்கரர் கொள்கை. இது இரண்டாவது ஸ்லோகத்தைப் பற்றியது. ஸ்ரீ கிருஷ்ண பகவான் வாக்கியம்: அர்ஜுனா, இந்த உலகத்தில் ஞான யோகத்தோடு பிரம்ம நிஷ்டை செய்ய முயற்சியுள்ளவர்களான சாங்கியர்களுக்கு ஞானம் நிலைக்கும் பொருட்டு செய்ய வேண்டிய தியானமாகிய ஞான யோகமும், கர்மம் செய்து அதனால் சித்த சுத்தி அடைந்து பிறகு சாங்கிய யோகத்தில் பிரவேசிக்க இச்சிப்பவர்களான கர்ம யோகிகளுக்கு நிஷ்காம கர்ம யோகமும் ஆகிய இரண்டு விதமான நிஷ்டையானது என்னாலே உனக்கு சொல்லப்பட்டது. ஸ்ரீ ராமானுஜர் அபிப்பிராயம். அதாவது ஞான யோகம் கர்ம யோகம் இவை இரண்டும் ஒன்றே. கர்மயோகத்தில் கர்ம பாகம் விசேஷமாகவும் ஞான யோகத்தில் ஞான பாகம் விசேஷமாகவும் கலந்திருக்கும். அஃதாவது நீர் மிகுதியாய் கலந்திருக்கும் பாலினை பாலென்றே கூறுவர். பால் குடித்த மாத்திரத்தில் நீர் வார்த்தலினால் அந்த நீர் பால் போலிருக்கினும் தண்ணீரென்றே கூறுவர். முடிவை ஆராயுங்கால் பாலில் தண்ணீர் சேர்ந்திருப்பது யாவருக்கும் நன்கு விளங்கும். ஸ்ரீ சங்கரர் அபிப்பிராயம். ஞானமடைவதற்கு கர்மானுஷ்டானம் காரணமாயிருக்கின்றது. எவ்வாறெனில், கர்மங்களை பலாபேக்ஷையின்றி ஈஸ்வரார்ப்பண புத்தியாய் செய்து வந்தால் அதனால் சித்த சுத்தியும், சித்த சுத்தியினால் ஞானமும், அந்த ஞானத்தினால் மோட்சமும் அடைய வேண்டுமேயன்றி கர்மங்களை செய்யாமலே விட்டு விடுவதினால் ஞானமாவது அதனால் நிஷ்காம கர்மமான ஆத்ம ஸ்வரூபமாயிருக்கிறதாவது உண்டாகிறதில்லை. அர்ஜுனா, சாஸ்திரத்தில் விதிக்கப்பட்ட கர்மங்களை செய்யாமையினால் புருஷன் ஞான நிஷ்டையை அடைவதில்லை. ஆரம்பிக்கப்பட்டதும் சாஸ்திரத்தில் விதிக்கப்பட்டதுமான கர்மங்களை விடுவதினாலே மோட்சத்தை அடைதலும் இல்லை. எதனால் பலத்தில் அபிசந்தியற்றதாயும் பரம புருஷனுடைய ஆராதன ரூபமாயும் உள்ள கர்மத்திற்கே சித்தி உண்டாகுமோ, ஆகையினால் அந்தக்கரணமின்றி சித்தியை அடையமாட்டான். பலத்தில் அபிசந்தி இல்லாத கர்மங்களினால் கோவிந்தனை ஆராதிக்காதவர்களினாலும் நசிக்காத அநாதி காலமாயுண்டான கணக்கற்ற பாவங்களின் கூட்டத்தை உடையவர்களினால் கலக்கப்படாத இந்திரியங்களை உடைத்தாயிருத்தலை முன்னிட்ட ஆத்ம நிஷ்டையானது சம்பாதிக்க முடியாது. அர்ஜுனா, ஒரு காலத்திலும் அற்ப நேரமும் ஒருவனாயினும் கர்மம் இயற்றாதவனாகச் சும்மாவிருத்தற்குக் கூடாது. யாதினாலோவெனின், தன்னை மறந்த மறதியாகிய அஞ்ஞானத்தினால் தானல்லாத தத்துவங்களைத் தானென்றறிவதனால் தற்சுதந்திரம் அற்றவனான அஞ்ஞானியாகிய எவனும் மாயையினால் உண்டாகிய முக்குணத்தினால் கரணம் முதலியவற்றினால் உண்டாம் அவஸ்தைகளாகிய கர்மத்தை வலியச் செய்விக்கப்படுகின்றான்.
இவ்வுலகில் மனிதன் ஒருபோதும் கர்மத்தைச் செய்யாதவனாக இருக்க மாட்டானல்லவோ? என்றும் செய்யக் கடவேனல்லேன் என்று முடிவு செய்து கொண்டவனாயினும், எல்லா மனிதர்களும் பிரகிருதியினால் உண்டாகிய சத்வ ரஜஸ் தமசுக்களினால் பழைய கர்மத்திற்குத் தக்கவாறு நாளடைவில் விருத்தியடைந்து குணங்களினால் தனக்கேற்றபடி கர்மத்தைக் குறித்து அவசனாக பிரவர்த்திப்பிக்கப்படுகின்றான். ஆகையினால் முன் சொன்ன விதமான கர்ம யோகத்தினாலே அநாதியான பாப சமூகங்களை நசிக்கும்படி செய்து சத்வம் முதலிய குணங்களைத் தனக்கு வசமாக்கி நிர்மலமான மனத்தினால் ஞான யோகம் சம்பாதிக்கத்தக்கது. கிருஷ்ணா, மனிதன் எந்தக் காரியத்தையேனும் செய்யாமலிரானென்பது உன் அபிப்பிராயமா? அர்ஜுனா, இந்திரியங்களின் காரியங்களை ஒருவேளை நிறுத்தினும் மனதைக் கட்டுவதற்கு இவைகளால் ஆகா. பந்த மோக்ஷங்களுக்கு மனதே காரணமாகின்றது. கர்மத்தைச் செய்யும்போதாயினும் மனம் சற்று நிலைத்திருக்கும். எந்தக் காரியமுமில்லாமல் சும்மாவிருக்கும் பொழுது விஷயங்களைச் சிந்திப்பதற்கு மனதிற்கு வியத்தி அதிகமாயிருக்கும். எவன் கர்மேந்திரியங்களை அடக்கி மனதால் விஷயங்களைச் சிந்தித்துக் கொண்டிருக்கின்றானோ விவேக சூன்யனாகிய அவன் மித்யாசாரனாவான். அவன் ஆச்சரிக்க விரும்பியபோது ஆத்ம ஞானமும், ஆச்சரித்தது விஷய ஞானமுமாகும். கிருஷ்ணா, அவ்வாறாயின் நான் என்ன செய்ய வேண்டும்? அர்ஜுனா, அவ்வகைப்பட்ட மனதால் எவன் கண், காது, நா, நாசி, துவக்கு ஆகிய ஞானேந்திரியங்களை நியதி செய்து, என்றால் அகாரியங்களில் போகாமல் செய்து, பலாபேக்ஷையை விட்டு கர்மேந்திரியங்களால் கர்மம் செய்கின்றானோ அவன் சிரேஷ்டமானவன். ஆகையினால் முன்னே பரிசயஞ் செய்யப்பட்ட விஷயங்களுடன் ஒத்திருக்கின்ற சாஸ்திரங்களினால் நியமிக்கப்பட்ட கர்மங்களில் இந்திரியங்களை ஆத்மாவை சாக்ஷாத்கரிப்பதில் பிரவர்த்தித்த மனத்தினால் அடக்கி தானாகவே கர்மங்களில் ஆசக்தியையுடைய இந்திரியங்களினால் பற்றில்லாமையை முன்னிட்டு எவன் கர்மயோகத்தை ஆரம்பிக்கின்றானோ அவனுக்கு சம்பவிக்கக் கூடாத பிரமாதம் சம்பவிக்காதாகையினால் ஞான நிஷ்டனான புருஷனைக் காட்டிலும் மேன்மையை அடைகின்றான். நித்தியமாய்ச் செய்யத்தகுந்த கர்மத்தை நீ செய். கர்மம் செய்யாது விடுவதைப் பார்க்கிலும் கர்மம் செய்வது சிரேஷ்டம். கர்மம் செய்யாதிருக்கின்ற உனக்கு சரீர சம்ரக்ஷணையும் சித்திக்க மாட்டாது. ஆகையால் விடமுடியாத பிரகிருதியோடு சேர்ந்திருப்பதால் விட முடியாதது. பிரகிருதியோடு சேர்ந்திருக்கின்ற நீ அநாதியான வாசனையினாலே விட முடியாமலிருப்பதினாலும் சுலபமாகச் செய்யக்கூடியதாயிருப்பதினாலும் பிரமாதம் சம்பவிக்காமலிருந்தாலும் கர்மத்தையே செய். ஞான நிஷ்டையைக் காட்டிலும் கர்மமே உயர்ந்தது.
கர்மம் எனும் பதத்தால் ஞான நிஷ்டையே சொல்லப்படுகின்றது. ஞான நிஷ்டையில் அதிகாரிக்கும் ஞான நிஷ்டையானது இதற்கு முன் பரிசயம் செய்யப்படாதாகையினாலும் விட முடியாதாகையினாலும் செய்ய முடியாததாயிருப்பதினாலும் பிரமாதத்தோடு கூடியதாயிருப்பதினாலும் ஞான நிஷ்டையைக் காட்டிலும் கர்ம நிஷ்டையே மேலானது. கர்மத்தை செய்து கொண்டிருக்கும் பொழுது ஆத்மாவின் உண்மையைப் பற்றிய ஞானத்தினால் ஜீவாத்மாவிற்கு ஒரு கர்மத்திலும் கர்த்ருத்வம் இல்லையென்று அனுசந்திக்க வேண்டும் என்பதை இனி சொல்லப் போகின்றேன். ஆகையினால் ஆத்ம ஞானமும் கூட கர்ம யோகத்திற்குள் அடங்கியது. அந்த கர்ம யோகமே உயர்ந்தது. கர்மத்திற்கு ஞான நிஷ்டையை விட மேன்மை சொல்வது ஞான நிஷ்டையில் அதிகாரமுள்ளபோதுதான் பொருந்தும். எல்லா கர்மங்களையும் பரித்யாகம் செய்துவிட்டு கேவலமான ஞான நிஷ்டையை செய்கின்றாயானாலும் அப்போது கர்மத்தையே செய்யாமல் ஞான யோகத்தை செய்து கொண்டிருக்கின்ற உனக்கு ஞான நிஷ்டைக்கு உதவியான சரீர தாரணமும் சித்திக்காது. உபாயமுடியுமளவும் சரீரதாரணம் அவசியம் செய்ய வேண்டியது. நியாயமாக சம்பாதிக்கப்பட்ட தனத்தினால் மகாயக்ஞம் முதலியவைகளைச் செய்து அதில் மிகுந்ததை புசிப்பதினாலேயே சரீர தாரணம் செய்யத் தகுந்தது. உள்ளுரை: ஆகாரம் பரிசுத்தமாகவிருந்தால் சத்வமும் சுத்தியடைகிறது. சத்வம் சுத்தியானால் இடைவிடாத பகவத் ஸ்மரணம் உண்டாகிறது என்று ஸ்ருதி கூறுகின்றது. மேலும் இந்த அத்தியாயத்தில் 13வது ஸ்லோகத்தில் நான் சொல்லப் போகிறேன். ஆகையினால் ஞானநிஷ்டனுக்கும் கர்மத்தை செய்யாதவனுக்கும் தேக தாரணம் சித்திக்காது. எதனால் ஞானநிஷ்டனுக்கும் சரீரத்தை தரிப்பவனுக்கும் தான் ஆரம்பித்த உபாயம் முடிவு பெறுமளவும் மகாயக்ஞம் முதலிய நித்ய நைமித்திக கர்மங்கள் அவசியம் செய்ய வேண்டியதோ, எதனால் பிரகிருதியுடன் சேர்ந்திருப்பவனுக்கு கர்மயோகம் சுலபமாகவும் பிரமாதமற்றதாகவும் இருக்கின்றதோ, அதனால் ஞான நிஷ்டையில் உரியவனுக்கும் ஞான யோகத்தினும் கர்மயோகமே உயர்ந்தது. ஆகையினால் நீ கர்ம யோகத்தையே செய்யக்கடவாய். மேலும் சரியாய் ஆச்சரிக்கப்பட்ட அந்நிய தர்மத்தைக் காட்டிலும் எனின் பிரகிருதி சம்பந்தமுள்ளவனுக்கு அசாத்தியம் ஆதலால் அந்நிய தர்மமான ஞான யோகத்தைக் காட்டிலும் ஸ்வதர்மம் அதாவது கர்ம யோகம் குணமில்லாததாயினும் மிகவும் உயர்ந்தது. தன் தர்மத்திலிருந்து ஒரே ஜென்மத்தில் பலம் லபிக்காமல் இரத்தலும் மேலாகும். பரதர்மம் அதாவது ஞான யோகம் பயஹேது எனின் தவறின் நரகஹேது.
கிருஷ்ணா, கர்மத்தில் எனக்கு இச்சை உண்டாகவில்லை. அவ்வாறானால் அர்ஜுனா, எல்லா கர்மங்களையும் விட்டு விடுகின்றாயா? மாதவா, விட்டு விடுகின்றேன். அங்ஙனமாயின் எவ்வாறு போஜனம் செய்வாய்? கேசவா, சரீர சம்ரக்ஷணைக்கு வேண்டிய கர்மங்களைச் செய்கின்றேன். அர்ஜுனா, அநித்யமான சரீரத்தைக் குறித்து ஜாக்கிரதைப்படுகின்றவன் சாஸ்வதமான ஆத்ம க்ஷேமத்தைக் கவனியாதிருத்தல் நியாயமா? பரந்தாமா, கர்மம் பந்தஹேது என்று சாஸ்திரங்கள் கூறுதலால் கர்மத்தில் எனக்கு இச்சை இல்லை. அர்ஜுனா, இந்த லோகத்திற்கு யக்ஞார்த்தமான கர்மத்தினும் வேறு ஸ்வப்ரயோஜனார்த்தமான கர்மம் பந்தம், சம்சார ஹேதுவாகும். குந்தி புத்ரா, பகவத் அர்த்த ரூபமான கருமத்தைக் காட்டிலும் இதரமான கர்மம் பந்தத்தை உண்டு பண்ணுகின்றது. யக்ஞார்த்தமான கர்மத்தை பலாசக்தி இல்லாதவனாய் ஆச்சரி. எல்லா யக்ஞங்களுக்கும் ஆராத்யனும் பலம் கொடுப்பவனும் நானே. காம்ய கர்ம நிஷ்டர்கள் என்னை உண்மையாய் அறியார்கள். ஆகையாற்றான் அவர்களுக்கு தவறுதல் உண்டாம். அவர்கள் மறு ஜென்மத்திற்கு வருவர். யக்ஞம், தபஸ் இவைகளால் ஆராதிக்கத்தக்கவனாய் உலகங்களெல்லாவற்றிற்கும் மகேஸ்வரனாய் சர்வ பூதங்களுக்கும் ஹிதனான என்னை அறிந்தவன் சுகத்தை அடைகின்றான். கிருஷ்ணா, இனி என்ன செய்வேன்? எவ்வாற்றானும் கர்மம் செய்ய வேண்டியதென்றே ஏற்படுகின்றது. அர்ஜுனா, அவ்வாறு துக்கித்துச் செய்யாதே. பகவன் முகோல்லாசத்திற்கென்று நீ பிரீத்தியுடன் செய். சிருஷ்டி காலத்தில் அந்த பகவானாகிய பிரஜாபதி அநாதி காலமாயுண்டான அச்சேதனத்தின் சேர்க்கையினால் பாபசர்களாயும் பேர் ரூபம் இவைகளாலுண்டான பேதங்களில்லாமல் தன்னிடத்தில் லயத்தை அடைந்தவர்களாயும் ஒருவித பிரயோஜனத்தை அடைவதற்கும் யோக்கியதை இல்லாதவர்களாயும் அச்சேதனங்களுக்குச் சமானமாயும் இருக்கின்ற ஜனங்களைப் பார்த்து மிகுந்த தயையுடையவனாய் அவர்களை உஜ்ஜீவிக்கச் செய்ய வேண்டுமென்கின்ற எண்ணத்தினால் தனக்கு ஆராதனங்களாகிய யக்ஞங்களைச் செய்வதற்காக யக்ஞங்களுடன் அவர்களை சிருஷ்டித்தான். இந்த யக்ஞங்களால் நீங்கள் உங்களை விருத்தி செய்து கொள்ளுங்கள். யக்ஞங்கள் உங்களுக்கு எண்ணின கோரிக்கையை பூர்த்தி செய்யக் கடவன. குறிப்பு: பிரஜாபதி என்னும் பதத்தால் வெவ்வேறு கர்த்தாக்கள் நிர்தாரிக்கப்பட்டார்கள். எல்லாவற்றையும் சிருஷ்டித்தவனாயும், எல்லாவற்றிற்கும் அந்தர்யாமியாயும், எல்லாவற்றிற்கும் முக்கியமாய் அடைய வேண்டியவனாயும் இருக்கின்ற ஈஸ்வரனை அப்பதம் குறிக்கின்றது.
இந்த யக்ஞங்களால் தேவர்களை பூஜித்தால் அவர்கள் உங்களை விருத்தியடையச் செய்வார்கள். நீங்கள் பரஸ்பர சகாபூதர்களாகி க்ஷேமத்தை அடைவீர்கள். அநாதிகாலமாய் உண்டான பிரகிருதி சம்பந்தத்தினாலே பராதீனர்களாயும் புருஷார்த்தங்களை சாதித்துக் கொள்ள சக்தியற்றவர்களாயும் ஜடத்திற்கு சமானமுடையவர்களாயும் நாம ரூபங்களில்லாதவர்களாயும் இருந்த ஜீவன்கள் பகவத் சிருஷ்டிக்கு உட்பட்டவரென்றும், பிரம்மாவிற்கு ஆயுட்பிரமாணம் இருத்தலால் பிரம்மாதிகளை ரக்ஷய பிரஜைகளாயும் மனுஷ்யாதிகளை ரக்ஷகப் பிரஜைகளாயும் சிருஷ்டித்தான். அஃதன்றி யக்ஞங்களினாலே நிவேதிக்கப்பட்ட தேவதைகள் உங்கள் இஷ்டங்களான போகங்களைத் தருவார்கள். யக்ஞத்தினால் ஆராதிக்கப்பட்ட என்னை அந்தராத்மாவாக உடைய தேவதைகள் உயர்ந்த புருஷார்த்தமான மோக்ஷத்தை சாதிப்பவர்களுக்கு எவைகள் இஷ்டமான போகங்களோ அப்போகங்களை முன் செய்த யக்ஞங்களினால் ஆராதிக்கப்பட்ட தேவதைகள் கொடுக்கப் போகின்றனர். மேன்மேலும் செய்யும் ஆராதனங்களுக்கு அவசியம் வேண்டுவதான எல்லா போகங்களையும் உங்களுக்கு கொடுக்கப் போகின்றார்கள். அவ்வாறன்றி தங்களை ஆராதனம் செய்வதற்காக அவர்களால் கொடுக்கப்பட்ட போகங்களை அவர்களுக்குக் கொடாமல் எவனொருவன் அனுபவிக்கின்றானோ அவன் கள்வன். குறிப்பு: திருட்டுத்தனமாவது அயலானுக்குச் சொந்தமாய் அவன் பிரயோஜனத்திற்காகவே ஏற்படுத்தப்பட்ட ஒரு வஸ்துவினிடத்தில் தன்னுடையதென்று புத்தியைச் செலுத்தி அதனால் தன்னை திருப்தி செய்வித்தல். ஆகையால் இத்தகையோன் மோக்ஷத்திற்கு அர்ஹனாகாததோடு நரகத்தையும் அடைவான். அர்ஜுனா, யாகத்தில் ஈஸ்வராதிகளுக்கு அர்ப்பணம் செய்து மிகுதியான அன்னத்தை புசிக்கிற சத்புருஷர்கள் பஞ்சசூனா முதலிய சகல பாபங்களிலிருந்தும் விடுபடுகிறார்கள். யார் தமக்காகவே பாகம் செய்து புசிக்கின்றார்களோ அந்த பாபிகள் பாபத்தையே புசிக்கின்றார்கள். அதாவது இந்திரன் முதலியவர்களுக்கு அந்தர்யாமியாயிருக்கின்ற பரம புருஷனுடைய ஆராதனத்திற்காகவே திரவியங்களை சம்பாதித்து பாகஞ் செய்து அவற்றால் உள்ளபடியே பரம புருஷனை ஆராதனம் செய்து அதன் மிகுதியான ஆகாரத்தினால் எவர்கள் தேக தாரணத்தை செய்கின்றார்களோ அவர்கள் அநாதி காலமாக செய்யப்பட்டதாயும் ஆத்மாவின் உண்மையை பார்ப்பதற்குத் தடையாயும் இருக்கின்ற எல்லா பாபங்களினின்றும் நீங்குகிறார்கள். எவர்கள் இந்திரன் முதலியவர்களுக்கு அந்தர்யாமியாகிய பரம புருஷனால் தன்னை ஆராதிப்பதற்காக கொடுக்கப்பட்டவைகளை தங்களுக்காக கிரகித்துக் கொண்டு பாகம் செய்து சாப்பிடுகின்றார்களோ பாபத்தையே ஸ்வபாவமாக உடைய அவர்கள் பாபத்தையே புசிக்கின்றார்கள். பாபமாக மாறுகிறபடியினால் அதுவே பாபமென்று சொல்லப்படுகின்றது. அதனால் ஆத்மாவை பார்ப்பதில் ஆசையற்றவர்களாய் நரகத்திற்காகவே பாகஞ் செய்கின்றார்கள்.
குறிப்பு: பஞ்ச யக்ஞங்கள் என்றால் வேதமோதுதலாகிய பிரம்ம யக்ஞம், ஜல தர்ப்பணத்தினால் பித்ருக்களை திருப்தி செய்வதாகிய பிதுர் யக்ஞம், தேவதைகளைக் குறித்து அக்னியில் ஹோமம் செய்வதாகிய தேவ யக்ஞம், வாயச பலி முதலியவை வைப்பதாகிய பூத யக்ஞம், அதிதிகளுக்கு அன்னமிடுவதாகிய மானுட யக்ஞம். அர்ஜுனா, மேற்கூறியவாறு ஐந்து யக்ஞங்களை எவன் ஒருவன் தன் சக்திக்கியைந்தவாறு செய்கின்றானோ அவன் கிரகஸ்தாசிரமத்தில் இருந்தபோதிலும் குத்துகிறது, அரைக்கிறது, எரிக்கிறது, புனல் கொண்டு வருகிறது, பெருக்கிறது ஆகிய இந்த ஐந்து விதங்களினால் உண்டாகும் தோஷங்களினின்றும் விடுபடுகின்றான். ஜீவாத்மாக்களால் அதிஷ்டானம் செய்யப்பட்ட சரீரங்கள் ஆகாரத்தினால் உண்டாகின்றன. மேகத்தினால் ஆகாரங்கள் உற்பத்தியாகின்றன. மேகமானது யாகத்தினால் உண்டாகின்றது. யாகமானது கர்மத்தால் உண்டாகின்றது. கர்மம் வேதத்தினால் உண்டாகிறது. வேதம் பரபிரம்மத்தினின்றும் உண்டாகிறது. எங்கும் வியாபித்திருக்கின்ற பரபிரம்மம் எப்பொழுதும் யக்ஞத்தில் ஸ்தாபிக்கப்பட்டு இருக்கின்றது. இவ்விதமாக பகவானால் பிரவர்த்திக்கப்பட்ட சக்கரத்தை இந்த சாதனத்தில் இருக்கின்ற எந்த மனிதன் தொடர்ச்சியாக செய்து கொண்டு வரவில்லையோ அவன், அர்ஜுனா, பயத்தோடு சேர்ந்த ஆயுளை உடையவனாயும் இந்திரியங்களையே அனுபவிக்கும் இடமாக உடையவனாயும் ஜீவிக்கின்றான். ஆகையால் சர்வ பிராணிகளும் ஆகாரத்தினால் உண்டாகின்றன. மேகத்தினால் அன்னம் உண்டாகிறதென்பது உலகர் நன்கு அறிந்த விஷயம். யக்ஞத்தினால் மேகம் உண்டாகிறதென்பதும், நெருப்பில் போடப்பட்ட ஹோமம் நன்றாகச் சூரியனை அடைகிறதென்பதும், சூரியனிடத்திலிருந்து மழை உண்டாகிறதென்பதும் சாஸ்திரங்களினால் அறியப்படுகின்றன. யக்ஞம் பணம் சம்பாதித்தல் முதலிய கர்த்தாவின் வியாபாரமாகிய கர்மத்தினால் உண்டாகின்றது. கர்மம் பிரம்மத்தினால் உண்டாகின்றது. பிரகிருதியின் மாறுதலாகிய சரீரம் அந்த பரமாத்மாவினிடத்திலிருந்து பேர், ரூபம் இவைகளை உடையதாய் ஜீவர்களால் அனுபவிக்கப்படுகின்ற பிரம்மம் உண்டாகின்றது. ஜீவாத்மா அக்ஷரம் என்றும் சொல்லப்பட்டான். அன்னம், பானம் முதலியவைகளினால் திருப்தியடைந்த ஜீவாத்மா அதிஷ்டானம் செய்யப்பட்ட கர்மத்தை செய்ய சக்தியுள்ளதாகின்றது. கர்மத்திற்கு சாதனமாகிய சரீரம் ஜீவாத்மாவினால் உண்டாகின்றது. ஆகையினால் எல்லா அதிகாரிகளிடத்திலும் இருக்கும் சரீரம் எப்போதும் யாகத்திலேயே இருந்து கொண்டிருக்கின்றது. அதாவது யக்ஞத்தையே காரணமாக உடையதென்று பொருள். இவ்வாறு பரமபுருஷனால் ஏற்பட்ட சக்கரம், அதாவது ஆகாரத்தினால் பூதமென்கின்ற பதத்தினால் சொல்லப்பட்ட ஜீவாத்மாவோடு கூடிய சரீரம் உண்டாகிறது.
மேகத்தினால் ஆகாரம் உண்டாகின்றது. யக்ஞத்தினால் மேகம் உண்டாகின்றது. யக்ஞம் கர்த்தாவின் வியாபாரமாகிய கர்மத்தினால் உண்டாகின்றது. கர்மம் வேதத்தினால் உண்டாகின்றது. வேதம் பரப்பிரம்மத்தினின்றும் உண்டாகின்றது. எங்கும் வியாபித்திருக்கின்ற பரப்பிரம்மம் எப்பொழுதும் யக்ஞத்தில் ஸ்தாபிக்கப்பட்டிருக்கின்றது. இவ்வாறு ஒன்றுக்கொன்று காரணமாயும் காரியமாயும் இருக்கின்றபடியினால் சக்கரம் போல சுழன்று வரும் இதை இந்த சாதனத்திலிருக்கின்ற கர்ம யோகாதிகாரியோ ஞான யோகாதிகாரியோ எவன் யக்ஞத்தின் மிகுதியினால் தேக தாரணத்தை செய்யாமல் தொடர்ச்சியாய் செய்து கொண்டு வரவில்லையோ அவன் அகாயுஸ்ஸு ஆகிறான். அதாவது எவனுடைய ஆயுள் பாவத்தை செய்வதற்காக ஏற்பட்டதோ அல்லது பாபத்தினால் உண்டானதோ அல்லது இவ்விருவகையும் இருக்கின்றதோ அவன் அகாயுஸ்ஸு என்று சொல்லப்படுகின்றான். ஆகையினால் அவன் இந்திரியங்களையே தனக்கு சுகத்தை அனுபவிக்கும் இடமாக உடையவனாகின்றான். ஆத்மாவை சுகமனுபவிக்கும் இடமாக உடையவனாகிறதில்லை. இந்திரியங்கள் எவனுக்கு பூந்தோட்டமாகவிருக்கின்றனவோ அவன் இந்திரிய ராமனென்று சொல்லப்படுகின்றான். அதாவது யக்ஞத்தில் மிகுதியினால் விருத்தி செய்யப்படாத தேகம், மனது இவைகளை உடையவனாகையினால் மேலிட்ட ரஜோகுணம், தமோகுணம் இவைகளை உடையவனாய் ஆத்மாவை நேரில் பார்ப்பதை ஆசையில்லாமையினால் விஷயங்களை அனுபவிப்பதிலேயே ஆசையை உடையவனாயிருக்கின்றான். ஆகையினால் ஞானயோகம் முதலியவற்றில் பிரயத்தனம் செய்து கொண்டிருந்த போதிலும் பிரயோஜனமில்லாத பிரயத்தனத்தை உடையவனாகையினால் அர்ஜுனா, அவன் வியர்த்தமாகவே ஜீவிக்கின்றான். ஆதி இறைவனிடத்தினின்றும் வேதம் உற்பத்தியானதற்குப் பிரமாணம். திருச்சந்த விருத்தம். புல்லதாகி வேத நான்கு மோதினாய தன்றியும் புள்ளின்வாய் பிளந்துபுட் கொடிபிடித்த பின்னரும் புல்லையூர்தி யாதலா லென்கொள்மின் கொல் நேமியாய் புள்ளின்மெய் பகைகடற் கிடத்தல் காதலித்ததே. பெரிய திருமொழி ஏழாவது பண்டை. மன்னுமா நிலனும் மலைகளும் கடலும் வானமும் தானவர் உலகும் துன்னுமா யிருளாய்த் துலங்கொளி சுருங்கித் தொல்லைநான் மறைகளும் மறையப் பின்னு வானவர்க்கும் முனிவர்க்கும் நல்கிப் பிறங்கிருள் நிறங்கெட ஒருநாள் அன்னமா யன்றங் கருமறை பயந்தான் அரங்கமா நகரம் அமர்ந்தானே. ஸ்ரீமத் கம்பராமாயணம் ஆரண்ய காண்டம். விராதன் வதைப்படலம். அன்னமா யருமறைகள் அறைந்தாய்நீ அவைஉன்னை முன்னமா ரோதுவித்தா ரெல்லாரும் முடிந்தாரே பின்னமா யொன்றாதல் பிரிந்தேயோ பிரியாதோ வென்னமா யமிவை ஏனமாய் மன்னிடந்தாய்.
அர்ஜுனா, எவன் ஆத்மாவினிடத்தில் ஆசையை உடையவனாகவும் ஆத்மாவினிடத்தில் திருப்தியை உடையவனாகவும் ஆத்மாவினிடத்தில் சந்தோஷத்தை உடையவனாகவும் இருக்கின்றானோ அவனுக்கு கர்மத்தால் ஆக வேண்டியது ஒன்றுமில்லை.